ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீயே எதிர்பார்க்காத சந்தோஷமான செய்தியை உன் சாயப்பா என்னும் 24 மணி நேரத்தில் செவியில் கொண்டு வந்து சேர்க்கிறேன். நம்பிக்கையோடு இதை மட்டும் உன் மனதார 5 முறை சொல்லிக்கொண்டே என் பாதத்தை பார். உன்னுடைய வாழ்க்கையில் எந்த செய்தி வர வேண்டும் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறாயோ, யாரிடமிருந்து வர வேண்டும் என்று நீ நினைக்கிறாயோ, அவரே உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். அந்த நல்ல செய்தியை கேட்டு நீயே சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய். சாயப்பா, நீங்கள் சொன்னது நடந்துவிட்டதென்று நீயே எனக்கு மனதார நன்றி சொல்வாய். நம்பிக்கையோடு இரு. என் துவாரமாகி அடைந்த யாராக இருந்தாலும், அவர்களின் எதுவாக இருந்தாலும் அதை நீக்கி அவர்களுடைய மனதை குளிர வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் உயிரான உறவு உன்னை அழைத்து பேச வேண்டும் என்று நீ என்னிடம் சொல்கிறாய். எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உறுதியாக ஏற்படுத்தி தருகிறேன். ஒரு சந்தோஷமான நல்ல செய்தி இன்னும் 24 மணி நேரத்தில் நீ மனதார நேசிக்கும் உறவிடமிருந்து வரும் என்பதை உன் சாயப்பா இந்த நேரத்தில் உனக்கு சத்திய வாக்காக சொல்லிக் கொள்கிறேன். நம்பிக்கையோடு இரு. நீ நினைத்தது நிச்சயமாக நடக்கும். அதை நான் நடத்தி கொடுப்பேன். எது ஒன்று நடக்க வேண்டும் என்று உன் ஆழ்மனம் நினைக்கிறதோ அதை நிச்சயமாக நிறைவேற்றி கொடுத்து உனக்கான சந்தோஷத்தை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என்னுடைய பாதத்தை பார்த்து கொண்டே இதை மட்டும் 5 முறை சொல்லிவிடு. அல்லாஹ் மாலிக், ஓம் சாய் மகாராஜ் ஆனந்தாய நம என்று உன் மனதார 5 முறை சொல்லிவிடு. 24 மணி நேரத்தில் நீயே எதிர்பார்க்காத ஒரு சந்தோஷ செய்தி, நல்ல செய்தி உன் செவியில் கேட்கும். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.